No more silence! No more lies! No more silence! No more lies! No more silence! No more lies! We want justice! We want justice! We want justice!
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை குறிப்பாக செம்மணி பகுதி இங்கே செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தோட பார்த்தீங்கன்னா அந்த இடம் தோண்டப்பட்டது. நார்மலாக எலும்புகள் நான் ஒரு ஆளை தாக்கும்போது நேராக தான் தாப்பாங்க. இந்த எலும்புக்கூட பார்த்தீங்கன்னா சொத்திக்கும் பித்திக்குமா இருக்குது. ஒரு ஆளை கொலை செய்து வந்து போட்ட மாதிரியே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கிருசாந்தின்ற கொலை நடந்தது. அதாவது இராணுவத்தினர் அந்த கொலையை செய்தவங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் விசாரணை அந்த சிப்பாயராக சொல்லியிருக்கிறார், நாங்கள் இங்கே நானூறு பேருக்கு மேலே தாட்டிருக்கோம் சார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த தொண்ணூற்றி எட்டு சொல்லியிருக்கிறார்கள், தொண்ணூற்றி ஒன்பது பதினஞ்சு உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த அரசியல் சூழ்நிலைகள் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டணம் ஒன்று அமைக்கிறதுக்காக இந்த இடத்தை தோண்டியிருக்கோம், சிந்துபாத்தி மாயத்தை தோண்டிருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வயசு சிறுமியின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சர்வதேச மேற்பார்வையுடன் அகழ்வு செய்ய சொல்லி இதில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இதில் போராட்டத்தில் ஈடுபட்டதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செம்மணி சிந்துபாத் சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நிதி நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினாலை தாண்டி உள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது.
ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எனவே செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதகுழியாக பிரகட பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனப்புத மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம். ஆகவே செம்மணி சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட வரை மனித புதகுழிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேசத்தின் சர்வதேச சமூகத்தின் பங்கு பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம். கையளிக்கப்பட்ட பட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட எங்கே எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே வேண்டும் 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 வேண்டும்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அண்மை கால தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. கிட்டத்தட்ட ஏழு எலும்புக்கூடுகள் மண்டையோட்டுடன் இந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்திலே கிடைக்கப்பெற்றதாக அறியப்படுகின்றது. இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள், இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உறவுகளாக, இந்த மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நட நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எத்த எப்போது மரணமடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய இட சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது. ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமங்களுடன் கூடிய ஒரு அகழ்வாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
உறவுகள் எங்கே? எங்கே எங்கே புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே எங்கே புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே எங்கே புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் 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 நீதி வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். எங்கே உறவுகள் எங்கே? வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். நிறுத்து நிறுத்து இன ஆக்கிரமிப்பை நிறுத்து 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 இன ஆக்கிரமிப்பை நிறுத்து நிறுத்து நிறுத்த நிறுத்த நிறுத்த.
மனித எச்சங்களுக்கு மனித எச்சங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
புதைகுழிக்கு மறைக்காதே மறைக்காதே உண்மைகளை மறைக்காதே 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 மறைக்காதே.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியாயங்களுடன் விசாரிப்போம். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை.
புத்தனுக்கு வந்திருந்த புத்தனுக்கு.
Investigate! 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 Want justice! We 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 want international inquiry.
We want We want We want We want We want.
international inquiry. international inquiry. international inquiry. international inquiry.